கேரளாவில் கம்யூனிஸ்ட் தோத்துருச்சு, அப்போ congress தானே ஜெயிச்சிச்சு. அதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. அங்கே தோத்தது என்னமோ கம்யூனிஸ்ட் தான், ஆனால் காங்கிரஸ்லாம் ஒன்றும் ஜெயிக்க கிடையாது. அங்கே ஜெயிச்சது யார் அப்படின்னா கேஎம்சிசி அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன், அதாவது கேரளா முஸ்லீம் கல்ச்சுரல் சென்ட்ரல் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் அங்கே ஜெயிச்சிருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், கேரளாவில் வந்து இருபத்தி ஏழு சதவீதம் முஸ்லீம் இருக்காங்க. அதில் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கவங்க வெளிநாட்டில் தான் வேலை பார்ப்பாங்க, உள்நாட்டில் வேலை பார்க்க மாட்டாங்க. இதில் பெருமை மயிர் வேறு பித்திக்கிருவியான், நாங்கள் நூறு சதவீதம் எஜுகேட்டட் அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு இளவுக்கும் பிரயோசனம் இல்லை நம்ம நாட்டுக்கு. அந்த ஆர்கனைசேஷனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா அபுதாபியில் இருக்குது. அங்கேருந்து ஒருத்தன் நம்மளை இங்கே இயக்கிறேன், அரபு கண்ட்ரியில் உட்காந்துக்கிட்டு இங்கே எலெக்ஷனில் யார் ஜெயிக்கணும் அப்படின்ற வரைக்கும் முடிவு பண்ணுறேன். அந்த ஆர்கனைசேஷன் வந்து சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகளில் எத்தனை முஸ்லீம் வந்து கேரளாவிலேருந்து வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்ற லிஸ்ட்டை மொதல் எடுத்தேன். அந்த லிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்களுக்கு பூரா நேரடியாக தொடர்பு கொண்டு நீ போய் உங்கள் ஊரில் ஓட்டு போட்டு வா அப்படின்னு சொல்லி உனக்கு உண்டான செலவு, அதாவது ஃப்ளைட் டிக்கெட்டு, போக்குவரத்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்கனைசேஷன் சொல்லி அவங்கள அனுப்பி விட்டு இங்கே ஓட்டு போடவும் வச்சுட்டேன். அதில் சில பேர் மறுத்துருப்பாங்க, என்னால் அங்கெல்லாம் போக முடியாது, உடம்பு பிரச்சனை, என் வீட்டில் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை அப்படி இப்படின்னு. அவங்கெல்லாம் வலுக்கட்டாயமாக மிரட்டி நீ ஓட்டு போட்டு வரலை அப்படின்னு சொன்னேன்னா உனக்கு இங்கே வேலை இல்லை.